ஜெர்மனியின் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு முறை தற்போது கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தேசிய வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரம் மற்றும் நீண்டகால பராமரிப்பு காப்பீட்டுக்கான கடன்களை சேர்ப்பதன் மூலம் மத்திய அரசு பதிலளித்துள்ளது. கூடுதலாக பல சுகாதார காப்பீட்டு நிதிகள் ஏற்கனவே ஆண்டு நடுப்பகுதியில் தங்களது பங்களிப்பு விகிதங்களை உயர்த்தியுள்ளன. இது சட்டப்பூர்வ அமைப்பின் கீழ் காப்பீடு செய்யப்பட்டவர்கள் மீதான நிதி அழுத்தத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நிலைமைக்கு பதிலளிக்கும் விதமாக பொதுச் செயலாளர் டிம் க்ளூசென்ராஃப் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி சுகாதாரம் மற்றும் நீண்டகால பராமரிப்பு காப்பீட்டுக்கான பங்களிப்பு மதிப்பீட்டு உச்சவரம்பை உயர்த்த முன்மொழிந்துள்ளது. இந்த உச்சவரம்பு தற்போது ஒரு தனி நபரின் வருமானத்தில் எவ்வளவு சுகாதார காப்பீட்டு பங்களிப்புகளுக்கு உட்பட்டது என்பதை கட்டுப்படுத்துகிறது. இந்த வரம்பை அதிகரிப்பதன் மூலம் அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் அதிக பங்களிப்பை வழங்குவார்கள். இது அமைப்பை உறுதிப்படுத்த கூடுதல் வருவாயை ஈட்டும். முன்மொழியப்பட்ட மாற்றம் சுகாதார காப்பீட்டு பங்களிப்புக்கான உச்சவரம்பை ஓய்வூதிய காப்பீட்டிற்கு பயன்படுத்தப்படும் ஒன்றோடு இணைத்து ஆண்டுதோறும் அறுபத்தி ஆறாயிரத்து நூற்று ஐம்பது யூரோவிலிருந்து தொன்னூற்று ஆறாயிரத்து அறுநூறு யூரோவாக உயர்த்தும். இந்த நடவடிக்கை அதிக வருமானம் ஈட்டுபவர்களை இலக்காக கொண்டாலும் உலோகம் மற்றும் மின்சார தொழில்கள் போன்ற நல்ல ஊதியம் பெறும் துறைகளில் சராசரி வருமானம் ஈட்டும் தொழிலாளர்களையும் கணிசமாக பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஜெர்மன் உலோக வேலைப்பாடு தொழில் சங்கம் எஸ்பிடி முன்முயற்சியை கடுமையாக விமர்சித்துள்ளது. அதன் பகுப்பாய்வில் உச்சவரம்பை உயர்த்துவது தொழிலாளர் செலவுகளை அதிகரிக்கும் மற்றும் ஊழியர்களின் நிகர வருமானத்தை குறைக்கும் என்றும் குறித்த சங்கம் எச்சரித்துள்ளது. மேலும் குறித்த துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு சராசரி கூடுதல் நிதிச்சுமை ஆண்டுக்கு ஐநூற்று ஐம்பத்து ஐந்து தசம் எட்டு பூஜ்ஜியம் யூரோ என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய விதிகளின் கீழ் அறுபத்தாறாயிரத்து நூற்று ஐம்பது யூரோவுக்கு மேலான வருமானம் சுகாதார காப்பீட்டு பங்களிப்புகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. உச்சவரம்பு உயர்த்தப்பட்டால் அதிக வருமானம் ஈட்டுபவர்களின் சம்பளத்தில் பெரும் பகுதி விலக்குகளுக்கு உட்பட்டது. உலோக வேலைப்பாடு துறையில் ஆண்டுக்கு சராசரியாக எழுபத்தோராயிரத்து ஐநூற்று இருபது யூரோ பணம் ஈட்டுபவர்கள் போன்ற தற்போதைய வரம்பை விட அதிக சம்பளம் பெறும் தொழிலாளர்களை இது நேரடியாக பாதிக்கும். வணிக தலைவர்கள், குறிப்பாக பவேரியன் வணிகர் சங்கம், இந்த திட்டம் திறமையான தொழிலாளர்களுக்கு நடைமுறையில் தண்டனை வரி என தெரிவித்துள்ளார். இது முதலாளிகள் கூடுதலாக பதினோரு யூரோ பில்லியன் ஊதியத்தை இழக்க நேரிடும் என்றும் ஊழியர்கள் கூட்டாக அதே அளவு நிகர வருமானத்தை இழக்க நேரிடும் என்றும் அவர்கள் மதிப்பிடுகின்றனர். இது ஜெர்மனியில் உயர்திறன் கொண்ட வேலைகளின் திறனை குறைக்கக்கூடும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். எஸ்பிடி திட்டத்தின் மொத்த பொருளாதார தாக்கம் இருபத்தொன்று தசம் ஒன்பது பில்லியன் யூரோவை எட்டக்கூடும். இதனால் எரிசக்தி உற்பத்தி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் உள்ளிட்ட தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. தனிப்பட்ட திறமையான தொழிலாளர்களுக்கு பங்களிப்புகள் அதிகரிப்பது அவர்களின் சம்பளத்திலிருந்து ஆண்டுதோறும் மூவாயிரத்து நூற்று ஐம்பது யூரோ வரை இழக்க நேரிடும். எஸ்பிடி முன்முயற்சியின் விமர்சகர்கள் சட்டப்பூர்வ மற்றும் தனியார் சுகாதார காப்பீட்டு அமைப்புகளால் காப்பீடு செய்யப்பட்ட மக்களிடையே சமத்துவமின்மையை மோசமாக்கும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொது காப்பீட்டு உறுப்பினர்கள் அதிக பங்களிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றாலும் தனியார் காப்பீட்டாளர்கள் அதே வழியில் பாதிக்கப்பட மாட்டார்கள். இது பிளவை அதிகரிக்கும். க்ளூசன்ராஃப் இந்த திட்டம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றும் சுகாதார நலன்களில் எந்த வெட்டுக்களையும் நிராகரித்தாலும் தொழிற்றுறை குழுக்கள் மற்றும் அரசியல் எதிரிகளிடமிருந்து எதிர்ப்பு வலுவாக உள்ளது. ஜெர்மனியின் தொழிலாளர் சந்தை மற்றும் சுகாதார அமைப்பில் நீண்டகால விளைவுகளை பங்குதாரர்கள் எடை போடுவதால் விவாதம் தொடர்கிறது.